மூன்று யூடியூப் சேனல்கள் விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு அணுகவும்.
வணக்கம். ஹோலி பண்டிகையை முன்னிட்டு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வீட்டிற்குள்ளே இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட காவல்துறை அதிகாரியை ஆமோதித்து பேசியிருக்கிறார் உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சரான யோகி ஆதித்யநாத் அவர்கள். அதாவது ஹோலி பண்டிகையின் போது வண்ணங்களால் மிகப்பெரிய அளவில் வருத்தம் ஏற்படக்கூடியவர்கள் வீட்டிற்குள்ளாக இருக்க வேண்டும், அதுவும் குறிப்பாக இஸ்லாமியர்கள். ஏனென்றால் தற்போது ரம்சானுடைய தொழுகை அனைத்தும் போய்கொண்டிருக்கிறது. வருகின்ற ஹோலி பண்டிகை வெள்ளிக்கிழமையானதால் வெள்ளிக்கிழமை மதியம் இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நமாஸ் செய்ய வேண்டிய வேலைகள் இருக்கும். இதனால் நமாஸ் செய்யக்கூடியவர்கள் வெளியே வரும்பொழுது அவர்கள் மீது வண்ணங்கள் பட்டால் மிகப்பெரிய அளவில் வருத்தத்திற்குள்ளாவார்கள். அப்படி வருந்தக்கூடியவர்கள் யாரும் தெருவுக்குள்ளோ வீதியிலோ வரவேண்டாம் என்று தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறார் அங்கிருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி. இப்போது அந்த காவல்துறை அதிகாரி கூறியதற்கு முதலமைச்சரான யோகி ஆதித்யநாதும் எந்த ஒரு மன வருத்தமும் இல்லாமல் அதனை மிகப்பெரிய அளவில் ஆமோதித்து பேசியிருக்கிறார். அவர் கூறும் பொழுது அந்த பெகல்வான் அப்படிங்கிறார், அதாவது அந்த காவல்துறை அதிகாரி முன்னாள் ரெஸ்லிங் வீரராக இருந்திருக்கிறார். அந்த பெகல்வான் அப்படிங்கிறவர் வந்து உண்மையைத்தான் கூறியிருக்கிறார். யாருக்கெல்லாம் வண்ணங்கள் மூலமாக வருத்தம் ஏற்படுகிறதோ அல்லது அவர்கள் மீது வண்ணங்கள் பூசப்பட வேண்டாம் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் தெருவுக்கு வராமல் இருப்பதுதான் குறிப்பாக ஒன்று. அதே போன்று அந்த காவல்துறை அதிகாரி ஒரு விஷயத்தை கூறுகிறார். ஒரு வருடத்தில் ஐம்பத்தி இரண்டு ஜும்மாக்கள் வருகிறது, அதாவது தொழுகை வெள்ளிக்கிழமை ஐம்பத்தி இரண்டு தொழுகை வருகிறது. ஆனால் வருடத்திற்கு ஒரு முறைதான் ஹோலி வருகிறது. நீங்கள் எப்படி ரம்ஜான், ஈத் போன்றவற்றுக்காக காத்து கொண்டிருக்கிறீர்களோ அதே போன்றுதான் இந்து மக்களும் ஹோலிக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று மிகப்பெரிய அளவில் மதவெறி தூண்டக்கூடிய அல்லது மதத்தை வைத்து இப்படி பேசக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரிக்கு அவர்கள் கூறியது அனைத்து உண்மையே என்றும் அது அனைத்தும் மிகப்பெரிய அளவில் அன்புடன் தான் கூறியிருக்கிறார் என்று மிகப்பெரிய அளவில் முட்டுக் கொடுத்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாதின் மீது தற்போது பல கண்டனங்கள் எழுந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இஸ்லாமியர்கள் தொழுகை நேரத்தின் போது நடுரோட்டில் சென்று கொண்டிருந்தால் அல்லது இரண்டு மணிக்கு அல்லது பன்னிரண்டரை மணி போன்ற நேரங்களில் வீதிகளில் சென்று கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் மீது வண்ணங்கள் பூசிவிட்டால் அதனால் ஏற்படு அதனால் ஏற்படக்கூடிய வருத்தங்களோ சண்டை சச்சரவுகளோ இருக்கக்கூடாது என்பதனுடைய நோக்கத்தில் தான் இப்படி பேசியிருக்கிறோம் என்று மிகப்பெரிய அளவில் அந்த காவல்துறை கூறியிருக்கிறார். அதாவது அதே போன்று வேறொரு விஷயத்தையும் கூறியிருக்கிறார்கள். சிலர் ஹோலி பண்டிகை நேரத்தில் குடித்துவிட்டு அல்லது பாங்கை அறிந்துவிட்டு அவர்கள் சுயநினைவில் இல்லாமல் அவர்கள் இந்துவா அல்லது முஸ்லீமா என்பதை உணராமல் ஒருவர் மீது வண்ணம் பூசினால் மற்றவர் அவர் ஒரு முஸ்லீம் என்பதால் அவர் மீது வண்ணம் பூசினார் என்று நினைத்துக் கொள்வார்கள், இதனால் பிரச்சனை ஏற்படும் என்று காவல்துறையான சௌத்ரி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இவர்களுடைய கருத்துக்கள் எதிர்கட்சியினரிடமிருந்து விமர்சனங்களை மிகப்பெரிய அளவில் சந்தித்திருக்கின்றன. குறிப்பாக ராம்பூரை சேர்ந்த சமாஜ்வாதி கட்சி எம்பியான மொஹிபுல்லா நத்வி எந்த அதிகாரத்தின் கீழ் சௌத்ரி இரண்டு நிகழ்வுகளையும் போட்டி ஆய்வு செய்கிறார் என்றும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஒரு காவல்துறை அதிகாரியாக அவர் அமைதிக்காக முறையிட வேண்டுமே ஒழிய ஒரு தலைபட்சமாக ஒரு நபர்களுக்கு மட்டும் ஒரு உறுதுணையாக அல்லது ஆறுதலாக பேசக்கூடாது என்பதை தெளிவாக கூறுகிறார். புதுதில்லியில் உள்ள ஒரு மசூதியில் இமாமாக இருக்கும் எம்பி சௌத்ரியை மாவட்டத்திலிருந்து உடனடியாக நீக்குமாறு முதலமைச்சர் ஆதித்யநாத்திடம் கேட்டுக் கொண்டிருக்கிறார். ஆனால் அதை அனைத்தையும் ஆமோதித்திருக்கிறார் யோகி ஆதித்யநாத். யோகி ஆதித்யநாத் சனிக்கிழமை இந்தியா டுடே மாநாட்டில் இந்த கேள்விகள் கேட்கப்பட்ட போது அவர் உண்மையை பேசியிருக்கிறார், மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கிறார். ஆதித்யநாத் நிலைமையை வெளிச்சம் போட்டு காட்டி அந்த அதிகாரியின் மல்யுத்த பின்னணியை பற்றி நகைச்சுவையாயும் கேலி செய்திருக்கிறார். அவர் பகல்வான் என்று முன்னால் கூறியது போன்று இவரும் மீண்டும் அது ஒலிம்பிக்கில் இந்தியாவிற்காக அவர் போட்டியிட்டிருக்கிறார், அவருக்கு அர்ஜுனா விருது வழங்கப்பட்டிருக்கிறது என்கிறதை வெளிக்காட்டுவதற்காக யோகி ஆதித்யநாத் அப்படி கூறியிருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. சௌத்ரி முன்வைத்த தர்க்கத்தை ஆதித்யநாத் மீண்டும் வலியுறுத்துகிறார். மேலும் அதிகாரியின் கருத்துகளுக்கு பிறகு சில முக்கிய முஸ்லிம் மதகுருமார்கள் வெள்ளிக்கிழமை தொழுகையை ஒத்தி வைத்ததை நியாயப்படுத்தியிருக்கிறார். ஹோலி பண்டிகை வருடத்திற்கு ஒரு முறை வரும் என்றும் வெள்ளிக்கிழமை தொழுகை ஐம்பத்தி இரண்டு முறை ஒரு வருடத்தில் வரும் என்றும் அதனால் அதிகாரி அன்புடன் தான் இது அனைத்தையும் கூறியிருக்கிறார் என்றும் ஹோலி கொண்டாட்டங்களை மனத்தில் கொண்டு வெள்ளிக்கிழமை தொழுகையை பிற்பகல் இரண்டு மணிக்கு வைத்தமைக்கு மிகப்பெரிய அளவில் பாராட்டுகளும் தெரிவித்திருக்கிறார் ஆதித்யநாத் அவர்கள். என்னவாக இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய சண்டை அல்லது சச்சரவை ஏற்படுத்தாமல் அமைதியை கூற வேண்டிய அதிகாரிகளும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களும் இதே போன்று மக்களை மதவெறி தூண்டும் விதமான பேச்சுக்களை ஒரு அரசு அதிகாரியாக இருந்து அல்லது ஒரு அரசியல்வாதியாக இருந்து பேசுவதை தவிர்க்கலாம் என்பதை தான் இங்கே இதன் மூலமாக கூற விரும்புகிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். ஹோலி பண்டிகையின் மீது என்னென்ன நடக்கிறது, அந்த நாட்களில் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்பட போகின்றன என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.